Hello everyone. So இன்னைக்கு க குழந்தைகளுக்கு வர்ற காமன் கோல்டை பற்றி பார்த்துடலாம். யூஸ்வலாக ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா அப்பர் ரெஸ்பிரேட்டரி, லோவர் ரெஸ்பிரேட்டரின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த தொண்டைக்கு மேலே இருக்கிறத வந்து அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னும் அது கீழே இருக்கிறது லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மலாக காமன் கோல்டு அப்படின்னு சொல்கிறது வந்து யூஸ்வலாக தொண்டைக்கு மேலே இருக்கிற பகுதியில் மூக்கு, காது, தொண்டை இல்லைன்னா சைனஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னு சொன்னால் அதை கோல்டுன்னு சொல்லுவோம். Ninety percent of the time viral infection இது வந்து செல்ஃப் லிமிட்டிங். இதுக்கு தனியாக எதுவும் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி தேவைப்படாது. பட் குழந்தைகளை வந்து நல்ல ஹைட்ரேட்டடாக நம்ம வந்து நிறைய த நீர் சத்து கொடுக்கறது, ச- நல்ல சத்தான ஆகாரங்கள் கொடுத்து பார்த்துக்கிட்டாலே போதும். மெடிசின்ஸ் நம்ம கொடுக்கறது எதுக்கு அப்படின்னு சொன்னால் மோஸ்ட்லி சைல்டோட டிஸ்கம்ஃபர்ட் தான். ஃபீவர் அதிகமாக இருக்குது இல்லை கோல்டு கண்டினியூஸாக இருந்ததுன்னு சொன்னாலும் பேபியால் ஒழுங்காக தூங்க முடியாது. அண்ட் டிஸ்கம்ஃபர்ட்டை குறைக்கிறதுக்காக தான் நம்ம டாக்டரை பார்த்து மெடிசின்ஸ் கொடுக்குறோம். ஸோ அதர்வைஸ் ஏதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், சில டைம் காதில் இன்ஃபெக்ஷன் வந்து சீல் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தொண்டையில் ஏதாவது டான்சில் இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. So more than two days persistent fever இருக்குது, இல்லை ஃபோக்கஸ்டாக ஏதாவது குழந்தை வந்து காது வலிக்குது, தொண்டைன்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பீடியாட்ரிஷனை இமீடியட்டாக பார்த்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you.